சிவானந்தா காலனியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் திமுக 75வது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால் தலைமையில் மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் லாரா பிரேம்தேவ், கே.பி. திருமலை ராஜா, கோவை அருண், துரை பிரவீன், மணிகண்டன் முன்னிலையில் காந்திபுரம் பகுதிச் செயலாளர் ஆர்.எம். சேதுராமன் வரவேற்புரையில் நடைபெற்ற இந்த தெருமுனை கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் பி.ஆர். அருள்மொழி, தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், கலைஞர் டிவி பட்டிமன்ற பேச்சாளர் நாகநந்தினி, அணிகளின் அமைப்பாளர்கள் டெம்போ சிவா, கராத்தே அர்ஜுனன், அக்ரிபாலு, வட்டக்கழக செயலாளர்கள் எஸ். போஸ், விஜயகுமார், ஆனந்தகுமார், வழக்கறிஞர் சிவகுமார், மாமன்ற உறுப்பினர் கமலாவதி போஸ், வேலுமணி, மயில்சாமி, பாலு, பாலாஜி சுந்தரேசன், செந்தில்குமார், ஜோதிபாசு, மாதவி, மஞ்சுபிரியா, கௌசிக், ராமமூர்த்தி, பிரின்ஸ், சுந்தரம், பரணி, சுந்தரேசன், திவ்யா, ராஜன், கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டத்துடைய அனைத்து வளர்ச்சியுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனைகள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த அன்பிற்கினிய தளபதி அவர்களும் இருந்த நேரத்தில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்தது. அப்படி நடந்தப்போ நம்முடைய கோவை மத்திய சிறைச்சாலை வளாகம் சுமார் 180 ஏக்கர் நிலப்பரப்பு. அங்க வந்து பாத்தீங்கன்னா கோவை மக்கள், அதாவது இந்த கோவை நகரத்தை வந்து ஒரு பசுமையான நகரமாக உருவாக்க வேண்டும். அதே போலவே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கிடமாக குழந்தைகளை எல்லாம் அழைச்சிட்டு போய் மாலை நேரத்தில் வந்து விளையாடுவதற்கு, முதியவர்கள் வயதானவர்கள் நடைபயிற்சி பழகுவதற்கு இது போன்ற அற்புதமான ஒரு செம்மொழி பூங்காவை கட்ட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினுடைய நிறைவு நாளில் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தார். மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் கட்டப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார். ஆனா 10 ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் அந்த திட்டமே செயல்படுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு சுமார் 173 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதல் கட்டமாக 44 ஏக்கர் நிலப்பரப்புல செம்மொழி பூங்கா கட்டுவதற்கு உண்டான அடிக்கல்லை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு 4 மாதத்திற்கு முன்பு வந்து அந்த கட்டுமான பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து செம்மொழி பூங்காவுடைய கட்டுமான பணிகள் அதிநவீன தொழில்நுட்ப வசதியோடு வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வெகு விரைவில் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த செம்மொழி பூங்காவை திறந்து வைக்கவிருக்கின்றார் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுகின்றேன்.